சிவபுராணம் பதிகமும் உரையும். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. மாணிக்க வாசக பெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று ஆரம்பிக்கின்றார். இந்த நமச்சிவாய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. உயிர்கள் உய்வதற்கான மூல மந்திரம் இந்த மந்திரமே. திருநாவுக்கரசரை விஷம் கொடுத்து கொலை செய்ய முயற்சித்த போதும் சுண்ணாம்பு காலவாயிலே இட்டு அவரை துன்பப்படுத்திய போதும் அவர் உயிர்ப்பித்து வந்ததற்கு அவர் கூறிய மந்திரம் இந்த நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை போற்றி, சிவனுடைய பாதங்களை போற்றி, கண் இமைக்கின்ற பொழுது கூட என் மனதை விட்டு நீங்காத இறைவனே உன் திருவடி வாழ்க என்கிறார். கோகழி எனப்படும் திருப்பெரும் துறையிலே குருவாக வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டு எனக்கு அருள் புரிந்தவனே குருவே நீ வாழ்க. வேதங்களின் உருவாக நின்று அருள் பாலிப்பவனே நீ வாழ்க. ஏகன் நீ ஒருவன், ஆனாலும் அநேகன். இறைவன் ஒருவனாக இருந்தாலும் சக்தியாகவும் இந்த உலகில் உள்ள உயிர்களை படைப்பது, காப்பது, அழிப்பது என்று பல தொழில்களை புரிபவனாக பல வடிவம் எடுத்து உலகை கட்டி ஆளுகின்றாயே இறைவா, நீ ஏகன் அநேகன், உன் திருவடிகள் வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இறைவா, என்னுடைய மனமானது எப்பொழுதும் அலைபாய்கிறது, வேகமாக ஓடுகிறது, குரங்கு போல் தாவி திரிகிறது. இந்த மன ஓட்டத்தை தடுத்து கெடுத்து என்னை அமைதிப்படுத்திய என் வேந்தனே உன் திருவடிகள் வெல்லட்டும். இந்த உலகில் உயிர்கள் வேண்டுவது பிறவாமைத்தான். இந்த பிறப்பை அறுக்க வல்லவன் இறைவன். அவனுடைய வீர கழல்கள் அணிந்த திருவடிகள் வெல்லட்டும். தன்னை வணங்காதவர்களுக்கு வெகு தூரத்தில் இருக்கின்ற உன்னுடைய தாமரையை ஒத்த திருவடிகள் வெல்லட்டும்.
தன்னை கரம் குவித்து வழிபடுபவர்களுடைய உள்ளத்திலே ஆனந்தமாய் குடியிருக்கும் மன்னனே, உன் திருவடிகள் வெல்லட்டும். தலை தாழ்த்தி வணங்குபவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் சிறந்த குணம் வாய்ந்த உன் கழல்கள் வெல்லட்டும். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஈசனே உன் திருவடி போற்றி. என் தந்தையாக விளங்கும் உன் திருவடிகள் போற்றி. தேசனே, அதாவது ஒளி பொருந்திய வடிவுடையவனே போற்றி. சிவபெருமானே உன் சிவந்த திருவடி போற்றி போற்றி. அடியார்களுடைய அன்பில் நிலைத்து நிற்கின்ற மாசற்ற நிமலனுடைய திருவடி போற்றி. இந்த உலகில் மனிதனுக்கு துன்பங்கள் தரக்கூடிய மாயை நிறைந்த இந்த பிறவியை நீக்கி முக்தி தரும் மன்னனே உன் திருவடிகள் போற்றி. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் என் இறைவனே உன் திருவடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். என்றும் நீங்காத இடையறாத பேரின்பத்தை அருளும் கருணையின் மலை போன்றவனே உன் திருவடி போற்றி. இறைவனுடைய திருவருளாலே இறைவனே என்னுள் புகுந்து என்னை ஈர்த்து என் இதயத்துள் நுழைந்ததால் அவன் அருளாலே அவனுடைய திருவருளாலே நான் அவனை வணங்க நேரிட்டது. வழிபடவும் வாய்ப்பு கிடைத்தது. உலகில் எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டுவிட முடியாது. அப்படி வழிபடுவதற்கு கூட அவனுடைய திருவருள் வேண்டும். அந்த திருவருள் எனக்கு கிட்டியதால் என்னுடைய பழைய வினைகள் எல்லாம் கெடுவதற்கு இந்த சிவபுராணத்தை எனது சிந்தை மகிழ உரைக்கப் போகிறேன் என்கிறார் Manikavasagar. கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளக்கொளியாய் என் இறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். உன்னுடைய திருவடியை வணங்கி நான் தொடங்கப் போகிறேன். அதுவும் ஏன் உன் திருவடியை வணங்க நேரிட்டது என்றால், நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானே, உன் கருணை விழிகள் என்மேல் பட்டதால் தான் நான் இன்று உன்னை போற்றி எழுதப் போகிறேன் என்று பாடுகிறார். இறைவா, நீ விண்ணிறைந்தவன், மண் நிறைந்தவன், மிக்காய் விளக்கொளியாய் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்து எல்லைகள் எல்லாம் கடந்துள்ள பெருமானே, உன் பெருமைகளை பொல்லா வினையேன் பொல்லாத வினைகளை செய்து அதனால் அல்லல் பட்டு கிடக்கும் நான் எப்படி புகழ்வது என்று வழி தெரியாமல் இருக்கின்றேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இறைவா, நீ எல்லை கடந்தவன், நீ கற்பனை கடந்த ஜோதி வடிவானவன், விண்ணும் மண்ணும் நிறைந்தவன். ஆனால் நான் புல்லாகி பூடாகி ஒரு புழுவாய் மரமாகி பல மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி எத்தனையோ பிறவிகளை எடுத்து அல்லல் பட்டு மறுபடியும் பிறந்து வினை பயன்களால் அல்லல் படுகின்ற அற்ப பிறவி நான். ஆக செல்லா நின்ற இந்த தாவர சங்கமத்துள் இறைவா, எல்லா பிறவியும் எடுத்தே இளைத்தேன் நான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. என்னுடைய வினை பயன்களால் பல பிறவிகளை எடுத்தே இளைத்து விட்டேன் எம்பெருமானே, உன்னுடைய பொன்னடிகள் கண்டு ஒரு உண்மையான வீடு உண்டு என்பதை அறிந்தேன். இந்த உயிர் குடியிருக்கின்ற இந்த உடல் வீடு அல்ல, உன் திருவடிகள்தான் உண்மையான வீடு என்று கண்டு மெய்யே உன் பொன்னடிகள் என்று இன்று வீடுற்றேன் என்று பாடுகிறார். நான் உய்யும்படி என் மனதில் பிரணவ உருவாய் நிற்கின்ற மெய்யனே, மாசற்றவனே, இடப வாகனத்தை உடையவனே, வேதங்கள் ஐயனே என்று உரைக்க உயர்ந்து ஆழ்ந்து பல பல தன்மைகளை பெருகி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிக சிறிய பொருளுமாக இருப்பவனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
வெப்பமாய் சுடுகின்றவனே, குளுமையான நீராகவும் இருப்பவரே, என் ஆன்மாவாய் நின்ற விமலனே, நிலையில்லாத பொருட்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கி குருவாக எழுந்தருளி மெய்யுணர்வு வடிவமாய் விளங்குகின்ற உண்மை ஒளியே, எவ்வகையான அறிவும் இல்லாத எனக்கு, அறிவே இல்லாத எனக்கு இன்பத்தை தந்த இறைவனே, அஞ்ஞானத்தால் வரும் வேதனைகளை நீக்குகின்ற நல்ல ஞான ஒளி உடைய ஞானமானவனே என்று பாடுகிறார் Manikavasagar. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. தோற்றம் நிலை முடிவு என்கின்ற ஆக்கம் அளவு இறுதி இல்லாதவனாக இருந்து எல்லா உலகத்தையும் படைப்பாய், பின்பு அதை நிலைப்படுத்துவாய், ஒடுக்குவாய், பின்பு அருள் கொடுப்பாய், அடியேனாகிய என்னை உன்னுடைய அடியவர் கூட்டத்தில் புகவைப்பாய், ஐயா என்னையும் உன் சிவனடியாராக ஏற்றுக்கொள்வாய். பூவின் மணம் போல நுட்பமாக இருப்பவனே, தொலைவில் இருப்பவனே, என் அருகிலும் இருப்பவனே, சொல்லும் மனமும் கடந்த வேத பொருளாக இருப்பவனே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. சிறந்த அன்பரது உள்ளத்தில் கறந்த பாலும் சர்க்கரையும் நெய்யும் கூடினது போல இன்பம் மிகுந்து நின்று எடுத்த பிறப்பை ஒழிக்கின்ற எம்பெருமானே, நீ நிறங்கள் ஐந்து உடையவனாய் இருக்கின்றாய் என்று விண்ணோர்கள் உன்னை போற்றுகிறார்கள். அவர்களுக்கு மறைந்திருந்தாய் எம்பெருமானே, கொடிய வினைகள் புரிந்த என்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையே செய்ய மூடி இருக்கக்கூடிய இந்த மாய இருளை போக்குகின்ற பொருட்டு பாவம் புண்ணியம் என்னும் அருமையான கயிற்றால் கட்டி புறந்தோள் மேலே ஒரு தோளும் சுற்றி கெட்டு போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் திசுக்கள் நிறைந்த இந்த உடலுக்கு ஒன்பது வாசலும் வைத்து மலங்க புலனைந்தும் என்னுடைய ஐந்து புலன்களும் எனக்கு வஞ்சனையே செய்ய, அதாவது புலன்கள் ஐந்தும் என் வயப்படவில்லை ஐயா. அதாவது கண்ணோ மூக்கோ செவியோ உன்னை பார்க்க படிக்க கேட்க ஏங்குவது இல்லை இறைவா. ஐம்புலன்களையும் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம்தன் மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. இறைவா, எனக்கு விலங்கு மனம். அப்படிப்பட்ட மனத்தால் விமலா மாசற்றவனே உன்பால் அன்பு வைத்து உன் படைப்பை பார்த்து வியந்து உன்னுடைய கருணையை பார்த்து அழுது உன்னை அடைய வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் விலங்கு மனம் படைத்த எனக்கும் உன்னுடைய திருவடியை காட்டி உலக இன்பங்களுள் உழன்ற நான் நாயினும் இழிவான பிறவியாய் இருந்த என்னை இறைவா தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட நாயினும் இழிவான பிறவியாய் பிறந்த என்னை இறைவா நீ என்னை உதாசீனப்படுத்தாமல் புறக்கணிக்காமல் ஒரு தாயை விட சிறந்தவனாக ஆட்கொண்டாய். நீ மாசற்ற ஜோதி, புதிதாய் மலர்ந்த மலர்ச்சுடர், ஒளி பொருந்தியவன், தேன் நிறைந்த அமுதம், சிவபுரத்தில் இருப்பவன், பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவில் சிறந்தவனே, நீ நற்கருணை புரிந்ததால் என் நெஞ்சில் உள்ள வஞ்சனை எல்லாம் ஒளிந்தது. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. என் உள்ளத்தில் நீங்காது நின்று பெருங்கருணை பெருக்கெடுக்கும் பேராரே, பெரு வெள்ளமே, தெவிட்டாத அமுதமே, எல்லை இல்லாத பெருமானே, ஆராயாதார் உள்ளத்தில் மறைகின்ற ஒளியே, என் மனதை நீர்போல் உருக செய்து என்னுடைய அரிய உயிராய் என்னுள் நிற்பவனே, சுகமும் துக்கமும் இயல்பில் இல்லாதவனே, உனக்கு ஏது இன்பம் துன்பம், உனக்கு ஏது விருப்பு வெறுப்பு, அவற்றை எல்லாம் கடந்து இன்பமும் துன்பமும் இல்லானே என் உள்ளத்தில் குடியிருப்பவனே.
அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே, துன்னிருளே, தோன்றாப் பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். அன்பர்களிடத்தில் அன்பு உடையவனே, கலப்பினால் எல்லா பொருளுமாகி தன்மையினால் அல்லாதவனுமாகி பேரொளியாய் ஆனவனே, நிறைந்த இருளுமானவன், புறத்தே வெளிப்படாத பெருமையுடையவன் முதல்வனே, முடிவும் நடுவுமாகி அவை அல்லாததுமாகவும் இருப்பவனே, என்னை இழுத்து ஆட்கொண்டு அருளிய எம் தந்தையாகிய சிவபெருமானே, இறைவா, நான் எப்படி உன்னை வந்து அடைய முடியும்? எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? நீயே இறங்கி வந்து என்னை காந்தம் போல ஈர்த்து கொண்டாய். நோக்கரிய நோக்கே, நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய், செல்லாத நுண்ணுணர்வாய், சிறந்த அறிவால் உன்னை உணர்ந்து கொள்ளும் பெரியோர்கள் பார்வை வியத்தற்குரியது. உன்னை ஆராய்ந்து அறிந்து கொள்வதும் வியக்கத்தக்கதே. உலகில் பிறப்பது, மறைவது, புணர்வது இவை எதுவும் இல்லாத புண்ணியனே, என்னை காக்கின்ற காவலனே, காண்பதற்கு அரிய ஒரு பெரிய ஒளியே, என் கண்ணுக்கு புலப்படாவிட்டாலும் என்னை எப்போதும் காக்கின்ற காவலனே, மகாநதி போன்ற இன்பப் பெருக்கே, அப்பனே, நிலை பெற்ற தோற்றத்தை உடைய பேரொளியாகவும் சொல்லப்படாத நுட்பமாகிய அறிவானவனே. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே, தேற்றத் தெளிவே, என் சிந்தனை உள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்று. மாறுபடுதலை உடைய இந்த உலகத்தில் வெவ்வேறு பொருளாய் அறிவாய் விளங்கும் தெளிவானவனே, இந்த தெளிவிலும் தெளிவே, என் மனதுக்குள் எப்போதும் ஊற்று போல் விளங்குபவனே, அப்படி பருகுவதற்கு உகந்த அமிர்தமே இறைவா, இந்த உடம்பிற்குள் எத்தனை நாள் நான் கிடப்பது? பல பல பிறவிகள் எடுத்து பல பல உடம்பினுள்ளும் தங்கிவிட்டேன். இனி என்னால் முடியாது ஐயனே, போதும் ஐயா அரணே அரசனே.
போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குரம்பைக் கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. உன்னுடைய திருவடியே உண்மை. இந்த உடல் பொய், இந்த உலகம் பொய், வீடு பொய், எல்லாம் பொய். இந்த பொய்யை விட்டு நீங்கி ஐயா அரசனே நீதான் மெய், நீ மட்டுமே மெய் என்று போற்றி பொய்யை விட்டு அகன்று மெய்யான உன் திருவடியை அடைபவர்களை மீண்டும் மீண்டும் வினையால் அடுத்த பிறவியை எடுக்க விடாமல் வினையையும் அறுத்து பிறவியையும் அறுத்து பிறவியிலிருந்து இந்த உயிரை மீட்டு முக்தி தர வல்லவனே, நள்ளிருளில் நடனமாடும் நாதனே, தில்லையில் நடனம் ஆடுபவனே, தென்பாண்டி நாட்டை உடையவனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. துன்ப பிறப்பை அறுப்பவரே, ஓ என்று முறையிட்டு துதிப்பதற்கு அருமையானவரே, இப்படி துதித்து அவனுடைய திருவடியின் மீது பாடிய பாட்டின் பொருள் உணர்ந்து துதிக்கின்றவர்கள் சிவநகரத்தில் உள்ளவராய் சிவபெருமானின் திருவடிக்கு சென்று நற்கதியை பெறுவார்கள் என்கிறார் Manikavasagar. அதாவது எந்த பாட்டினை படிக்கும் போதும் அதனுடைய பொருள் உணர்ந்து பாட வேண்டும். அப்படி பொருள் உணர்ந்து பாடுவார் சிவபதத்தை அடைவதோடு பலராலும் புகழவும் வணங்கவும் படுவார்கள் என்கிறார் Manikavasagar. நாமும் இந்த பாடலின் பொருள் உணர்ந்து இந்த பாடலை பாடி எம்பெருமானின் நல்லாசியை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.